சார் சொல்லுங்க சார்.
ஹலோ அமுதாங்கம்மா.
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அம்மா வணக்கம்மா, நான் இங்கே தருமபுரியிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சொல்லுங்க சார்.
ஒரு பதினஞ்சு நாள் மாதிரி ராசிபுரத்துல ரிலேஷன் பேசியிருந்தாங்க உங்ககிட்ட.
சரிங்க சார்.
பேபிக்கு. சரி, அதுக்குள்ளே இங்கே வீட்டில் ஒரு கண்டலன்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதன அதனால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஓ சரி சரி. நீங்க ஒரு போன் போட்டு சொல்லியிருக்கலாங்க சார். நேற்று தாங்க சார் அதை கொடுத்து விட்டாங்க சார். நீங்க ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணி இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படியெல்லாம் போயிடுச்சுங்க சார்.
ஐயோ சரிம்மா, திடீர்னு ரிலேஷன் இதாயிட்டனால நாங்கள் டக்குன்னு இது பண்ண முடியாமல் போயிட்டோம். சரி, அப்போ இப்போ தான் முடிஞ்சதுங்கம்மா.
ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ உங்களுக்கு எது வேணுங்க சார்?
பொண்ணு பையன் ரெண்டில் எது இருந்தாலும் சரிங்க. அவங்க எது இருந்தாலும் ஓகேன்ட்டாங்க.
எதுனாலும் சரிங்களா சார்? நீங்க எப்ப வரீங்க சார் என்னை பார்க்க?
இல்லை, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுங்கன்னா ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு.
இல்ல நீங்க அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ண வேண்டாங்க சார்.
சரி.
ஒரு அட்வான்ஸ் மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணி வைங்க.
இல்லை நீங்கள் எவ் இல்லைங்கம்மா நீங்கள் ஆ
இப்ப நேத்து இல்ல சார், எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க. நான் ராசிபுரம் தான் நேட்டிவ்.
சரி சரிங்க.
வீட்டுக்கு வாங்க, முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிடலாம்.
சரி சரிங்க.
ஆயிட்டா இப்ப நேத்து தான் கொண்டு போயிங்க சார். இப்பதான் இன்னும் பத்திரம் எழுதிட்டு இருக்காங்க திருச்சியில. அமௌண்ட் எவ்வளோன்ட்டு எழுதி ஒரு கையெழுத்து கேட்டு ஃபில் பண்ணிட்டு.
இப்போ அதை எவ்வளோ கொடுத்துட்டீங்க?
பெண் குழந்தை சார் டூ செவன்டி எடுத்துக்கிட்டாங்க.
டூ செவன்ட்டிக்கு.
பெண் குழந்தை. ஆஹ் பெண் குழந்தைன்னா அவ்வளவுதாங்க சார் தருவாங்க.
பையன்
பையன் அன்னைக்கே நீங்க சொன்ன கேள்விப்பட்டீங்க இல்லைங்க சார்.
ஆ மூணு முப்பது சொல்லியிருந்தீங்க.
அது அது வந்து கருப்பா இருக்கனாலங்க சார். கலரால இருந்தா நாலு நாலே கால் இந்த மாதிரி சார். நம்ம அது வரட்டுங்க சார், என் சைடு வரட்டும். நான் இப்ப என்னன்னா நீங்க வெயிட் பண்ணுவீங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள்னா என்னை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி சரி
நான் திடீர்னு கூப்பிடுவேன், நீங்க எப்பனாலும் கிளம்பி வாங்க, வீட்டுலதான் இருக்கேன் ஆச்சுங்களா.
சரி சரி. ஓ சரி சரி சரி.
எது வந்தாலும் உங்களை கூப்பிட்டு தரேன். மீதி அமௌண்ட் கழிச்சது போக கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து குழந்தை ஆரோக்கியமா இருந்தா போதுமா, இல்ல அழகாதான் வேணுங்களா?
இல்லை கொஞ்சம் அழகாவும் நல்லாவும் இருந்தாங்கன்னா ஓகே. அமௌண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆஹ் நல்லாவும் வேணும். ஆஹ் இல்ல இல்ல அதான் நீங்க அழகா சூப்பரா எதிர்பார்க்கற மாதிரி கொண்டு குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு நான் எடுத்து தரேன். என் சைடு வந்து
எவ்வளோ வரும்னு தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தான் வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்லைங்க சார். நீங்க வந்து ஃபீமேல் பேபின்னா ஃபீமேல் பேபியா எடுத்துக்கிட்டீங்களா அதுக்கு தகுந்த ரேட் வரும்.
ஆ
ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன ஆனாலும் சார் நான் வீட்டுல வாங்கி வச்சுக்கிறேன்.
எவ்வளோ டோட்டலாக வரும்?
நீங்க அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்க.
சரி சரி
அப்புறம் நான் எடுக்க போறப்ப பாதி காசு அனுப்பிச்சிங்களா கூட நான் வீட்டுல வாங்கி வச்சிருக்கேன்.
சரி.
அப்புறம் நீங்க முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்தீங்களா வீட்டை பாத்தீங்களா உங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ஓ சரி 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 சரி.
புரியுதுங்களா? நீங்க அன்னைக்கே வரதாக அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க.
ஆ அதுக்குள்ளே நாங்கள் வெளியே இது இந்த மாதிரி இதாக காரியம்.
நீங்க வாங்க, எனக்கு இன்னைக்கே கிடைச்சாலே வாய்ப்புகள்லாம் இருக்கு.
சரி சரி. இல்லை ஒரு சின்ன இது
நான் மூணு நாளா வச்சிருந்தேன் சார், மூணு நாளா வச்சிருந்தேன், வீட்டுலதான் வச்சிருந்தேன்.
அதான் நாங்கள் அதுதான் தப்பு பண்ணிட்டோம். மூணு முப்பதுன்னு சொல்லியிருந்தீங்களா? நான் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டாவது டைம் வாங்கியிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
நீங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்களா மூணு மணிக்கு? அது வந்து சிம்பிளா உங்களுக்கு காசோட முடிஞ்சிருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அடுத்ததெல்லாம் கலர்ஃபுல்லா வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட் தான் கேட்பாங்க சார். அவங்க கலரா இருந்தா அது, இது கருப்பா இருந்தா ரெண்டு மூணு பேர் கேட்பாங்க, கருப்பா இருக்குன்னு எடுக்காத விட்டுருவாங்க.
ஓ அது ரேட்டு வரும்.
நான் அதனால அதனால நான் உங்கள்ட்ட அந்த மாதிரி சொன்னேன். நீங்க வந்து ஒரு போன் பண்ணி, உங்க நம்பர் இருந்தாலும் நான் பேசிருப்பேன்.
ஓ சரி சரி
ஒரு போன் பண்ணி அம்மா நான் அட்வான்ஸ் உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நேர்ல வர முடியல நான் வந்து பாக்க.
சரி சரி
அந்த அம்மாக்கெல்லாம் எங்க வீடெல்லாம் தெரியுங்க. எங்க வீட்டுக்காரர் இருபத்தஞ்சு வருஷமா அந்த அம்மாக்கு தெரியுங்க, ரொம்ப பழக்கம்.
சரி சரி சரி
நாங்களும் ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பாப்பா எடுத்து கொடுத்தோன்னா நான் முதல்ல போய் குழந்தைங்களுக்கு அனாதை விடுதிக்கு இந்த மாதிரி தான் நீங்க என்ன காசு கொடுத்தாலும் அதுல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு கொண்டு போய் கொடுத்துருவேன்.
சரி சரி சரி
இல்லையா சிவன் கோயிலுக்கு போய் அன்னதானத்துக்கு கொடுத்துருவேன். இது வந்து ரொட்டீனா நான் செய்வேன்.
சரி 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 சரி.
நான் வேலையில இருந்து ரிட்டையர்மெண்ட் நானே வாங்கிட்டேன். இன்னும் பத்து வருஷம் இருக்குங்க. எங்க வீட்டுக்கார் பேங்க்ல இருக்கனால நான் வாங்கிட்டேன்.
ஓ சரி சரி
இந்த மாதிரி பாவம் ரொம்ப கஷ்டப்படுறேன், எடுத்து தரேன். நான் ஒரு முப்பது வருஷமா செய்யறேன்.
சரி சரி
எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆண்டவ புண்ணியத்துல எனக்கு வந்தது கிடையாதுங்க.
சரி சரி சரி
அதனால நான் அப்பம்மா பார்த்துதான் எடுப்பேன். நான் ஒரு சிக்னேச்சர் வாங்கிக்குவேன், கைக்கு வாங்கிட்டு தான் நான் வாங்கி தருவேனே.
சரி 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 சரி.
அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிக்குவேன். வெளியில எல்லாம் கோர்ட் மூலியமா எல்லாம் போனோமா அது இப்போதைக்கு நம்ம எடுக்க முடியாதுங்க.
இல்லை அது ஃபார்மாலிட்டி.
அதனால ஆஹ் அதனால இப்படி வாங்கிக்குவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா போற இடத்துல எந்த பக்கம் பக்கத்துல பிரச்சனை இருக்காதுங்களா? உங்க வீட்டு சைடு பக்கத்துல எல்லாம்
சரி சரி.
இல்லைங்க? உங்க வீட்டுல பக்கத்துல எல்லாம் பிரச்சனை இருக்காதுங்களா?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல பக்கத்துல இருக்கிறீங்க திடீர்னு குழந்தை எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
இல்லை அவங்க அவங்க சும்மா அவங்க சொந்த வீடு அங்கே இருக்கு, வாடகை வீடு தனியாக இருக்காங்க, டைம் சரியில்லைன்னு.
ஆஹ்
அதனால மறுபடியும் அங்கே போய்க்குவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடுவாங்க.
சொந்த வீட்டுக்கு போயிருவீங்க அவங்க குழந்தைன்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான் போய்க்கணும்.
ஆஹ் அங்க போகலன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துருங்க.
அதான் அதான்.
ஏன்னா இப்ப இருக்கிறவங்க எல்லாமே இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர் அக்கத்து வீட்டுக்காரர் தான் போலீஸ்க்கு போட்டு கொடுத்துறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனாலதான் கேக்குறேங்க. நீங்க கிளம்பி நீங்க உடனே வாங்க, ஆஹ் சாயந்தரத்துக்குள்ள வாங்க, என்னை பாத்துக்கோங்க, இன்ட்ரடியூஸ் ஆயிக்கலாம்.
சரிங்க சரி.
உங்களுக்கு என்ன அமௌண்ட் முடியுதோ நாளைக்கு கூட வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
நான் நாளைக்கு நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டுங்க. சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது
இல்ல நான் இப்ப ஒரு பேச்சு திடீர்னு நீங்க இப்ப போன் வைக்கிறீங்க, என்னை கூப்பிடுறாங்கன்னு வைங்க, நான் எடுக்கலாமா?
ஆ
போட்டோ வாட்ஸ்அப் போட்டோ எதுன்னு அனுப்பிச்சு விடுங்க, பேபி போட்டோ அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ ஆ சரி சரி சரி
அனுப்பிச்சு விட்டுட்டு நீங்க ஓகேன்னா எனக்கு அமௌண்ட் வேணும் முக்கியமா எடுக்கிறதுக்கு.
சரி சரி சரி.
நீங்க உடனே தர்மபுரியில இருந்து வர முடியுமா?
இல்லை உடனே முடியாது. இல்லைம்மா, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுருங்க. நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அமௌண்ட் போட்டு விட்டுறேன்.
ஆஹ் இல்லைங்க, எனக்கு அப்படியே அமௌண்ட் எல்லாம் போடலாம் வேண்டாங்க, எனக்கு அட்வான்ஸ் மட்டும் போடுங்க போதும்.
சரி ஓகே. இல்லை எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு மீதி அமௌண்ட் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
ஆச்சுங்களா? ஒரு முப்பது ரூபாய் போட்டு விடுங்க போதும், எச்செல்லாம் வேண்டாங்க.
அட்வான்ஸுங்களா?
ஆமாங்க,
சரி, நம்ம எவ்வளோ தேவைப்படும் மீதி?
அதாங்க எனக்கு இப்ப இப்ப நீங்க போனை வைக்கிறீங்கன்னு வைங்களேன், வச்ச உடனேயே ஃபீமேல் பேபி இருக்குதுன்னு போன் பண்ணா அதுக்கு தகுந்த ரேட்டு, கலரு, வெயிட்டு இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ ஆ இல்லை ஓரளவு எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
புரியுதுங்களா? அதான் ஃபீமேல் பேபின்னா ரெண்டரை ஒரு ரெண்டு எழுபதுல இருந்து பண்ணுங்க ஆச்சுங்களா?
சரி.
ரெண்டு எழுபது நல்லா அழகா மூணு கிலோல இருந்தா மூணு ரூபாய் வரைக்கும் சொல்லுவாங்க.
ஓ சரி சரி. ஆ
நல்லா கிளீனா நல்லா கேட்டுக்குங்க.
மூணு. ஆ சரிங்க.
ஏன்னா நான் சொல்றதுதான் நாளைக்கு வந்து ஏமா நீங்க இப்படி சொன்னீங்கன்னு சொல்லக்கூடாதுங்க.
இல்லை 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 இல்லை. ஆ
அதனால வந்து அதாங்க உண்மை. நல்லா மூணு கிலோல இருந்தா அந்த ரேட் தான் சொல்லுவாங்க.
சரி சரி
அது கம்மி தரவே மாட்டாங்க.
சரி சரி சரி.
நம்ம போன் வச்சோன்னா வேற இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்ட்டுருவாங்க.
ஓ சரி சரி
பேரம் பேசினோமா அதுதான் உண்மைங்க. அதே மாதிரி நார்மலா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ரேட்டு ரெண்டு எழுபதுக்குள்ள வாங்குவாங்க.
சரி சரி
நீங்க ஒரு ரெண்டரைக்கு மேல கொஞ்சம் ரெடி பண்ணி நீங்க வச்சுக்குங்க.
சரி சரி.
உங்களுக்குன்னு எது வாய்க்குதோ பையனா தாங்க அதை நான் சொல்றேங்க.
பொண்ணுக்குன்னா பையன்னா பையன்னா
பிளாக்கா இருந்ததுன்னா உங்களுக்கு மூன்றரைல இருந்து மூணு எழுபதுக்குள்ள முடிச்சு தரேன். புரியுதுங்களா?
பிளாக்கா இருந்தா. ஓ சரி சரி.
ஆமா, பிளாக்கா இருந்தா நல்லா அழகா அமுல் பேபி மாதிரி இருந்ததுன்னா நாலு நாலே கால் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
சரி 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 சரி.
அது எது வருதோ அப்படி பாத்துக்கலாம். நீங்க ஒரு அப்ராக்சிமெண்டா முடிச்சுக்கு வைங்க உங்க கையில.
சரி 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 சரிங்க சரிங்க.
எம்மு கிடைச்சாலும் சரி எப்பு நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்க ஒரு பார்ட் அமௌண்ட் கொடுத்தீங்களா வீட்டுல எடுத்து வச்சுக்கிறேன். நீங்க அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு கூட தம்பி வந்து வாங்கிட்டு போங்க.
சரி சரிங்க.
பாப்பா வந்தா பாப்பா வந்து வாங்கிட்டு போங்க. எங்க வீடு தனியா காட்டுல செப்பரேட்டா இருக்கு, எங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது.
சரி சரி. இப்போ நான் எங்க இருந்து வந்து எப்படி வரணும்?
நீங்க ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து கூப்பிடுங்க, நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ராசிபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துங்களா?
ஆமாங்க, நீங்க அந்த ட்ரெஸ்ல சொன்னவங்க தானே மேடம்? அந்த அவங்க தானே?
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம். பேசுனது ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
அதான் அந்த அவங்க அம்மா பேர் என்னங்க? அந்த அன்பு இல்ல பேட்டையில.
அவங்க நம்ம நம்ம ரிலேஷன் மூலியமா பேசுனது, நாங்கள் டைரக்டா பேசல. அங்கே ராசிபுரத்தில் ஒருத்தர் மூலியமா பேசணும், அவங்க கொடுத்துருந்தாங்க.
அதாங்க அதான் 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 அதாங்க. சரி சரிங்க. ஆ
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு உங்களுக்கு கூப்பிட்டுங்களா?
சரிங்க சரிங்க சரிங்க. நீங்க தானே அதை நான் யாருன்னு தெரியாதங்க இது பேசிக்கலான்னு கேக்குறேங்க.
இல்லை இல்லை, நான் நான் தான் நான் தான் நான் தான்.
சரி, தர்மபுரி தானுங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம், தருமபுரியா தான், தருமபுரியா தான்.
ஆஹ் அதான் அதாங்க. அவங்க எங்க மாமாக்கு பாக்குறேன்னு சொல்லி அவங்க கேட்டாங்க.
அதான் அதான் கொஞ்சம் ரேட் மட்டும் கொஞ்சம் ஏதாவது முடி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது குறைங்க, குறைச்சா நல்லா.
இல்லைங்க, அதுதாங்க வரட்டுங்க.
சரி
உங்களுக்கு யார் அமையுது, உங்களுக்கு அது பிடிக்கணும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு நான் பேசி தரேங்க உங்களுக்கு.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
உங்க பக்கமும் பேசுவேன், அவங்க பக்கமும் பேசுவேன். இப்ப உடனே பணத்தோட வராங்க, கொஞ்சம் குறைச்சு முடிங்க, நீங்க ரெண்டு நாள் வச்சிருந்தா செலவாகும் இல்ல அப்படின்னு நான் பேசுவேங்க அவங்கள்ட்ட.
சரி சரிங்க சரி. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி நீங்க எவ்வளவு கொடுத்தாலுமே அவங்கள்ட்ட நான் பத்திரத்துல கையெழுத்து வாங்கி கொடுத்துருவேன்.
சரிங்கம்மா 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 சரிங்க சரிங்க சரிங்க.
புரியுதுங்களா? ஏன்னா நான் அதுல ஏமாத்தி திங்கவே முடியாது. எனக்கு அவங்க ஒரு பத்து ரூபாய் தந்தாங்களா, நீங்க ஒரு பத்து ரூபாய் மனமுகந்த அம்மா நீங்க எங்களை வாழ வச்சீங்கன்னு குடுக்கறது மட்டும்தான் காசு.
ம்
நான் வந்து இதுல எடுக்கவே முடியாதுங்க.
சரி சரிங்க.
அதுல முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த அம்மா பார்த்து எடுக்க, ஏன்னா நான் இங்க பத்திரத்துல கையெழுத்து கேட்டா நான் அவங்கள்ட்ட வாங்கிதான் கொடுத்தாகணும் பேரண்ட்ஸ்ட.
புரியுது புரியுது புரியுது. சரி சரிங்க சரி சரிங்க
புரியுதுங்களா? அதனால இதுதான் உண்மை. அதனால குறைச்சு பேசிட்டெல்லாம்.
சரி.
அதே மாதிரி இப்பயும் சொல்றீங்க அவங்க பேர்ல சர்டிபிகேட் பண்றதுன்னா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓ
அதுக்கு தனியா நீங்க எழுபதாயிரம் கொடுத்தா முனிசிபாலிட்டில ஒரிஜினலா அப்பவே நெட்ல உங்க ரெண்டு பேர்த்துக்கு அவங்க யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பிறந்த மாதிரி இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ள நான் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ
அதுக்கு இதுக்கு
இங்கே நம்ம ராசிபுரத்துலங்களா வேற ஊர்?
ராசிபுரத்துல பண்ணி கொடுத்துருவேன். இங்க வந்து நீங்க பிரசவம் ஆன மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இப்ப எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆபரேஷன் ஆன மாதிரியோ எங்க வீட்டுல சிஸ்டரா இருந்து தங்கி டெலிவரி பார்த்துட்டு போன மாதிரியோ நாங்க சர்டிபிகேட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இருபத்தஞ்சு அதான் அதுக்கு எழுபது ரூபாய் இல்லாத பண்ண முடியாதுங்க.
அதுக்கு தனியாக எவ்வளோ?
அதெல்லாம் முனிசிபாலிட்டி ஆளுங்க, அதெல்லாம் ஃப்ராடு பண்ணி தான் பண்றாங்க.
ஓ சரி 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 சரி.
ஏன்னா இப்பெல்லாம் நெட் இல்லைங்களா,
ஆமாம் ஆமாம், ஆன்லைன் பண்ணிட்டாங்க, ஆன்லைன் பண்ண.
ஆன்லைன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா இத வந்து அதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க. இது பேரண்ட்ஸ் அப்பா அம்மா அவங்க பர்த் சர்டிபிகேட் வந்து உங்களுக்கு செல்லாது.
ஓ சரி சரி.
புரியுதுங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
உங்க உங்களுக்கு பிறந்த மாதிரி பண்ணணும்னா இவ்வளவு ஆகும். இது எல்லாமே நீங்க ப்ரிப்பேர் ஆயிக்கிங்க.
ஆ
புரியுதுங்களா?
சரிங்க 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 சரிங்க.
நான் எல்லாமே ஒட்டுக்கா பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா பர்த் சர்டிபிகேட்டுக்கு மட்டும் ஒரு மாசம் டைம் தரணும்.
ஒரு மாதம். சரி சரி.
ஆமாங்க, ஏன்னா அது பண்ண முடியாதுங்க. அவங்க ஆள் இல்லாததுக்குள்ளதான் நெட்ல போடுவாங்க. இப்ப நான் அன்னைக்கு ஒண்ணு ஊட்டிக்கு எடுத்து கொடுத்துங்க இங்க ட்ரஸ்ட்ல இருந்து இந்த மாதிரி கேட்டாங்கன்னு.
ஓ சரி சரி சரிங்க.
இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. புதன்கிழமை வர சொல்லியிருக்காங்க வாங்குறதுக்கு. இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சு எலெக்ஷன்னால இன்னைக்கு ஒரு மாசம் ஆக போகுதுங்க.
ஓ சரி சரி
அதனால முன்ன பின்ன ஆகும். அவங்க எல்லாம் மணியை வாங்கிட்டு ஆள் இல்லாதக்குள்ளதான் போட்டு தருவாங்க.
சரி சரி. ஓ சரி சரி.
போட்டோன்னா உடனே நீங்க நெட்ல பாத்துக்கலாம். ஃபாரின் கூட குழந்தை கொண்டு போலாம். ஒரிஜினல் சர்டிபிகேட்டுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. ஆஹ் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க, நீங்க பாத்துக்கலாங்க.
சரி ஓகே.
நீங்க என்னன்னு கூப்பிடுங்க.
ஆ ஆ நான் பேசிட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
இது உங்க நம்பருங்களா சார்? உங்க நேம் சார்?
ஆ என் நம்பர் என் நேம் சதீஷ்குமார்.
சரிங்க சார். உங்களுக்கு தான் இப்ப குழந்தைங்களா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
உங்க மிஸ்ஸஸ்க்கு எவ்வளவு நாள் ஆச்சுங்க சார் பேபி இல்லாத?
நாங்கள் இப்போ ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஏழு வருஷம். இங்கெல்லாம் நான் மெட்ராஸ்க்கெல்லாம் பத்து வருஷம் முப்பது வருஷம் இந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருக்கோங்க சார்.
ஆ
எடுத்து கொடுத்தோடனே உங்களுக்கு கன்சீவும் ஆயிருக்கிறாங்க நிறைய பேருங்க.
சரி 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 சரிம்மா.
சரிங்க சார்.
நான் இது பேசிட்டு
ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா சார்? ட்ரீட்மெண்ட் சார் ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா சார்?
ஆ ட்ரீட்மெண்ட் பார்த்தது அது ஒன்றும் சரியாக கேட்கலங்க.
கேட்கலீங்களா சார்?
கேட்கல, அதனால தான்.
ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டீங்களா சார் அடாப்ட் எடுத்துக்கலான்ட்டு?
இல்லை, முடிவு பண்ணி தான் இருக்கோம்.
சரிங்க சார்.
சரி, நான் பேசிட்டு உங்களுக்கு நான் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வரட்டுங்களா?
சரிங்க. ஆ நீங்க அப்படியே வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா ஒன்று அனுப்புறீங்களா?
ஆ நான் ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன்.
இப்ப அனுப்புங்க, ஹாய் கொடுங்க.
ஓகே. ஆ ஓகேங்க.
நான் வந்து வந்ததுன்னா உங்களுக்கு சொல்றேன்.
சரி.
நீங்க பிடிச்சிருந்தா ஓகே பண்ணி கொடுங்க.
ஆ சரி ஓகேங்க.
நான் பண்ணிக்கலாங்க சார்.
ஆ சரி.
ஆ சார் சொல்லுங்க சார்.
ஹலோ அமுதாங்கம்மா.
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
அம்மா வணக்கம்மா. நான் இங்கே தருமபுரியிலேருந்து பேசுகிறேங்கம்மா.
சொல்லுங்க சார்.
ஒரு பதினஞ்சு நாள் மாதிரி ராஜபுரத்துல ரிலேஷன் பேசியிருந்தாங்க உங்ககிட்ட பேபிக்கு.
சரிங்க சார்.
சரி, அதுக்குள்ளே இங்கே வீட்டில் ஒரு கண்டலன்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதன அதனால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஓ சரி சரி. நீங்க ஒரு போன் போட்டு சொல்லிருக்கலாங்க சார். நேற்று தாங்க சார் அதை கொடுத்து விட்டாங்க சார். நீங்க ஒரே ஒரு போன் மட்டும் பண்ணி இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படியெல்லாம் போயிடுச்சுங்க சார்.
ஓ சரிம்மா. திடீர்னு ரிலேஷன் இதாயிட்டனால நாங்கள் டக்குன்னு இது பண்ண முடியாமல் போயிட்டோம். சரி, அப்போ இப்போ தான் முடிஞ்சதுங்கம்மா.
ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ உங்களுக்கு எது வேணுங்க சார்?
பொண்ணு பையன் ரெண்டில் எது இருந்தாலும் சரிங்க. அவங்க ஆ எது இருந்தாலும் ஓகேன்ட்டாங்க.
எதுனாலும் சரிங்களா சார்? நீங்க எப்ப வரீங்க சார் என்னை பார்க்க?
இல்லை நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுங்கன்னா ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு.
இல்ல நீங்க அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ண வேண்டாங்க சார்.
சரி.
ஒரு அட்வான்ஸ் மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணி வைங்க.
இல்லை நீங்கள் எவ் இல்லைங்கம்மா நீங்கள் ஆ
இப்ப நேத்து இல்ல சார், எங்க வீட்டுக்கு வந்து பாருங்க. நான் ராசிபுரம் தான் நேட்டிவ்.
சரி சரிங்க.
வீட்டுக்கு வாங்க, முதல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிடலாம்.
சரி சரிங்க.
ஆயிட்டா இப்ப நேத்து தான் கொண்டு போயிங்க சார். இப்பதான் இன்னும் பத்திரம் எழுதிட்டு இருக்காங்க திருச்சியில. அமௌண்ட் எவ்வளோன்ட்டு எழுதி ஒரு கையெழுத்து கேட்டு பில் பண்ணிட்டு.
இப்போ அதை எவ்வளோ கொடுத்துட்டீங்க?
பெண் குழந்தை சார் டூ செவன்டி எடுத்துக்கிட்டாங்க.
டூ செவன்ட்டிக்கு.
பெண் குழந்தை. ஆஹ் பெண் குழந்தைன்னா அவ்வளவுதாங்க சார் தருவாங்க.
பையன்
பையன் அன்னைக்கே நீங்க சொன்ன கேள்விப்பட்டீங்க இல்லைங்க சார்.
ஆ மூணு முப்பது சொல்லியிருந்தீங்க.
அது அது வந்து கருப்பா இருக்கனாலங்க சார். கலரால இருந்தா நாலு நாலே கால் இந்த மாதிரி சார்.